ப்ரோ வணக்கம் ப்ரோ, நான் தென்காசிலேருந்து பேசுகிறேன். உங்களோட வீடியோ வந்து நான் யூடியூப்பில் பார்த்துருந்தேன். என்னோடய கோழிகள் நானும் இதேமாதிரி தான் கோழி பண்ணை வச்சுருக்கேன். என்ன மருந்து கொடுத்தாலும் சரியாக கேட்குற, க்யூர் ஆகிற மாதிரி இருக்குது, மறுபடியும் க்யூர் ஆகலை. சளி இப்போ முத்தி அந்த கண்ணுலாம் வந்து ஒரு 10 கோழிக்கு அந்த மாதிரி ஒரு சைடு கண்ணு மூடக்கூடிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. இது எப்படி ஆர்டர் பண்ணணும், அமௌண்ட் எவ்வளவு, அதுங்கிற டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுங்க.
அவர் ஆல்ரெடி இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு. க்யூர் ஆகிற மாதிரி இருக்குது, ஆனால் திருப்பி வந்துகிட்டே இருக்குது. இப்போ கண்ணுலாம் மூடிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காரு. அன்னைக்கே பேசினார், 18ஆம் தேதி மார்ச் பேசினார். அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் போட்டு சளி மருந்து தான், இங்கே பாருங்க, சளி மருந்து தான் வந்து ஆர்டர் போட்டு வாங்கினார். இதில் மேலே இருக்குது பாருங்க, cough syrup. So cough syrup வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டு பேமெண்ட் போட்டு வாங்கிட்டார். இப்போ அவருடைய பண்ணையுடைய வீடியோலாம் அனுப்புனார், நான் அதை அப்புறமேட்டு காமிக்கிறேன். பாதிக்கப்பட்ட கோழிங்களை டேரெக்டாக காமிச்சிடுறேன். இதுதான் பிரச்சனைன்றதையும் காமிச்சார். இது மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு உறங்கிட்டே இருக்குது, சளி இருக்குது, ரெக்கையை தொங்க போட்டுடுச்சுங்க, தலை வீக்கம் இருக்குது. அங்கே பாருங்க, ரெக்கையை தொங்க போட்டு அப்படியே குறுகிட்டே இருக்கு பாருங்க, அப்படியே நிற்கிது பாருங்க. அந்த கருப்பெல்லாம் பாருங்க அப்படியே நிற்கிது. அது 20ஆம் தேதி இது மதியம் கிடைச்சதுமே அவர் தண்ணியில கலந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் 21ஆம் தேதி எப்படி இருக்குன்னு அவர் ஆடியோ ஒன்று அமைச்சிருக்காரு, அதை கேளுங்க.
மருந்து கிடச்சிது. நான் மத்தியானம் வச்சுருந்தேன், அப்புறம் நைட்டு வச்சுருக்கேன், இன்னைக்கு காலையில் வச்சுருந்தேன். காலையில் வச்ச பிறகு எல்லாமே ஓரளவுக்கு கிளியராக இருக்குது. அந்த ரொம்ப 10 குஞ்சு 10 கோழி வந்து கொஞ்சம் நோயில் இருந்தது. அது ஓரளவுக்கு க்யூர் ஆகிட்டு இப்போ கொஞ்சம் ஆக்டிவ் ஆகிட்டு கொஞ்சம் ஓட வைக்கிறதுக்கு கொஞ்சம் இற மேய்க்கிறதுக்கு அந்த கண்ணு மட்டும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் லேசாக திறக்கு லேசாக மூடிடுது. அதான் கேட்டேன் பாப்பா. அது ப்ரோ நீங்கள் கொடுத்த மெடிசன் நல்லா வேலை செய்யுது ப்ரோ. ஓரளவுக்கு எல்லாமே கிளியர் ஆகிட்டு டெட் கண்டிஷனில் போனாலும் ஓரளவுக்கு ஆக்டிவ் ஆகிட்டு ஒரு 2 கோழி மட்டும் ரொம்ப முத்தி இருந்தது, அது மட்டும் செத்து போச்சு. 12 இருந்துச்சு, அதில் ஒரு 10 கிட்ட ஆக்டிவ் ஆகிட்டு. என்கிட்ட கோழி வந்து எல்லாமே சண்டை ப்ரீடு ஒரு 200 கோழிக்கு மேலே கிடக்கு. அதனால் இன்றைக்கி நான் மெடிசன் ஆர்டர் போட்டால் எனக்கு நாளைக்கு கிடைக்கிற மாதிரி இன்றைக்கி ஈவினிங்லேயே போட்டு விட்டுடலாமா?
ஆர்டர் போட்டார். 12ல் 10 காப்பாற்றிட்டு 2 ரொம்ப முடியாத கண்டிஷன் வச்சு இறந்து போச்சுன்றாரு. நீங்கள் முன்கூட்டியே நோய் வந்த அன்னைக்கே நீங்கள் இதுமாரி மருந்து கையில் வச்சிருந்து கொடுத்தீங்க அப்படின்னா அதையுமே நம்ம சாகாமல் காப்பாற்றிடலாம். அதுவே முன்கூட்டியிலேருந்து தினமும் குடிக்கிற தண்ணியில் கலந்து வச்சிங்க அப்படின்னா நோயே உங்கள் பண்ணையில் வராது. நோய் சம்பந்தமான டென்ஷனு, ப்ரெஷரு எதுவுமே கவலையே இல்லாமல் ஜம்முன்னு உங்கள் பண்ணையை ரன் பண்ணலாம். கம்மியான மினிமம் பேக் 500 ரூபாவில் கூட இருக்குது. சின்ன பேக் சின்ன பண்ண வச்சிருக்கலாம், ஒரு 500 ரூபா பேக் எடுத்து கூட நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அதுவே உங்களுக்கு வரும். 6 மந்த் வரைக்கும் கெடாமல் இருக்கும், யூஸ் பண்ணிக்கலாம். மருந்து எக்ஸலண்ட்டாக வேலை செய்யுது. முழுக்க முழுக்க ஹெர்பல் தான்.